அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. கும்பராசி இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. கும்பராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம், வீடு மனை வாகனஸ்தானத்துல அமருகிறார். குருவின் பார்வையா நம்ம பார்க்கணும். குருவோட பார்வை ஐந்து, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்க்கிறாரு. எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளும் போது சூழ்நிலைகளை தெரிஞ்சு முடிவெடுங்க. சில முயற்சிகள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டும், அதன் மூலியமா உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். மறைமுகமான வருமானங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். மற்றவர்கள் மீதான கோபங்கள் நீங்க குறைச்சிக்கணும். அவசரப்பட்டு யாரையும் இந்த டைம் திட்டிடாதீங்க. உங்கள் மீது இருக்கிற மதிப்பு குறைத்து எடை போடுவதற்கு காரணமாகிவிடும். உங்கள் மீது நன்மதிப்பு நண்பர்கள் மத்தியில் சமூகத்தில் ஏற்படும். குருவுடைய எட்டாம் இடத்துல இருக்கும்போது வம்பு வழக்குகள் இது போன்ற விஷயத்தில் குரு பார்வையினால் நன்மை நடைபெறுகிறது காரணம். இருந்தாலும் நீங்கள் சற்றே எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். குரு பார்வை ஏழாம் பார்வையா உங்கள் தொழில் சார்ந்த பார்க்கிறார். பத்தாம் இடத்தை தொழில் சார்ந்து பார்த்தோம்னா அப்பா மகனுக்குள்ள தொழில் ரீதி அந்த பிரச்சனைகள் நீங்கும். அபிவிருத்திக்கான முயற்சிகளுக்கு உங்க தொழில் மென்மேலும் வளரும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயத்தில் தெளிவுகள் ஏற்படும். எந்த ஒரு செயலியும் நீங்க நேர்மையாகவும் சிந்தனையாகவும் தொழில் மூலியமா நீங்கள் அணுகுமுறை செய்வீர்கள். குருவுடைய ஒன்பதாம் பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையோட துணைவை விருப்பங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். புதுவிதமான பயணங்கள் மேற்கொண்டு மனம் புத்துணர்ச்சி அடையும். மற்றவர்கள் பற்றி தனிப்பட்ட விஷயங்கள் உண்மை பொருள் அறியாமல் பேச வேண்டாம். உங்களுக்கு செய்கின்ற எல்லா விஷயமும் ஆர்வத்தோடு ஈடுபாடு செய்வீர்கள். கடன் சார்ந்த நெருக்கடிகள் உங்களுக்கு குறையும். இப்போ உங்க ராசிக்கு ஜென்மசனியால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கும்பராசி பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. குரு பார்வையினால் நன்மைகள் நடைபெறுகிறது. இப்ப குரு நின்ற பலனை பார்ப்போம். குரு சுகஸ்தானத்தில் நிற்பதனால கணவன் மனைவி கிட்ட அனுசரிச்சு போகணும். வர்த்தக தொடர்பான செயல்கள் சிந்தித்து செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்க சூழ்நிலையில் தான் இந்த ஆண்டு உள்ளது. காஸ்ட்லியான பொருட்கள் வாங்கும்போது கவனமா கையாளுங்க. நறுமண வீசும் பொருள் விஷயத்தில் கவனம் வேண்டும். உங்களுடைய ரிலேஷன் மத்தியில அனுசரிச்சு போகக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு மாறுபட்ட வெற்றியை அளிக்கும். கும்பத்தில் குரு இருந்தால் தொழில் சார்ந்த நிபுணர்கள் ஆலோசனையினால் மாற்றங்கள் ஏற்படும்.
இல்லத்தில் சுபகாரியம் நடைபெறும். சில வரவுகள் தாமதமாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி படிப்படியாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். உணவு விஷயத்தில் நீங்க அவேர்னஸா இருங்க. இப்போ ஒரு பயணத்துக்கு போறீங்கன்னா அந்த இடத்துக்கு என்ன ஆவணம் தேவையோ அதை எடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி நேரத்துல நீங்க மறந்து விட்டுட்டு போயிடலாம், அங்க போய் அதை கேட்கலாம். பயணத்துல நீங்க போகும்போது என்ன பொருள் வேண்டுமோ அதை எடுத்து செல்லுங்கள். கும்பராசி பெண்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள்? சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவை நீங்க எடுப்பீங்க. அதுக்கு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். வியாபார பணியில் மேன்மை உண்டாகும். பயனற்ற பேச்சுக்கள் குறைத்துக் கொள்ளுங்கள். நெருக்கமானவரிடத்தில் அதிக உரிமை எடுத்துக் கொள்ளாதீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு அனுபவமும் அனுகூலமும் உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் ஒரு விதமான தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் திட்டமிட்டபடி சொந்த ஊருக்கு போவீங்க. காப்பீடு விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். வேலை வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது இந்த காலம் கும்பராசி பெண்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை அமைத்து கொடுக்கும். உத்தியோகஸ்தானம். உத்தியோகத்தில் இருக்கும் கும்பராசி நேயர்களை திருப்தியான சூழ்நிலை தான் அமைதி. முயற்சிக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உடல்நிலையில ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் மறைமுக ஆதரவு உங்களுக்கு இருக்கும். நேரடியாகவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். சில எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு திடீர்னு ஃபங்க்ஷனா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கூப்பிட்டு பாராட்டு விழா வைக்கும்படி இருப்பார்கள். அலைச்சல்கள் சில நேரத்தில் ஏற்படும். சுய தொழில் பண்ற வியாபாரிகளுக்கு உங்கள் பணியில் இருந்த தாமதங்கள் நீங்கும். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கூட்டாளி எண்ணங்கள் புரிந்து கொள்வீர்கள். வேலையாட்கள் மறைமுக ஆதரவினால் சில புரிதல்கள் ஏற்படும். அபிவிருத்தியான தொடர்பான இலக்கை நீங்கள் அடைவீர்கள். கலைத்துறையில் புதியதாக வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் கலைத்துறை நேயர்களே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பிற மொழி சார்ந்த விஷயத்தில் திறமையா பேசி உங்க சூழ்நிலைக்கு உண்டாக்கிடுவீங்க. உணவு துறையில் தனித்தன்மையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் கௌரவமும் கிட்டும். வருமான வாய்ப்புகள் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நன்மைகள் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சினால் நீண்ட நாளாக இழுபறி இருந்து வந்த பணிகளை உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பால் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய குரு பகவான் இந்த டைம் உங்களுக்கு கொடுப்பார். சோதனைகள் கடந்து சாதனைகள் செய்யக்கூடியவர்கள். கவனமா இருக்க வேண்டியது உடல் ஆரோக்கிய விஷயம். பயணங்கள் வண்டி ஓட்டும் போது கவனமா ஓட்டுங்க. இதுல எல்லாம் நீங்க விழிப்புணர்வா இருந்தீங்கன்னாவே இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு நன்மையை செய்வார். வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு பண்ணுங்க. நீங்க தேர்ட்டி மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. இன்னைக்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. குரு பெயர்ச்சி அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வழிபடுவது. வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும். கும்பராசிக்கு எத்தனை சதவீதம் மதிப்பெண்? உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண் கொடுக்கலாம். நேயர்களே, இது வரைக்கும் பொது பலன் கும்பராசி நேயர்களை பார்த்து விட்டாச்சு. இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பார்வையினால் உங்களுக்கு நன்மை நடைபெறும். நாலாம் இடத்தில் அமர்கிறனால் சில இடத்தில் நின்ற பலன் உங்களுக்கு நன்மையாகும். சில இடத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. கோதை ஜோதிட நிலையம் ஜாதகம் பிரசன்னம் திருமணம் பொருத்தம் பார்க்க நேயர்களை அணுக வேண்டிய வாட்ஸ்அப் எண். உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல அனுப்புங்கள். சிறப்பு கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.